Joy Crizildaaவால் பாதிக்கப்பட்டுள்ளேன் என்று Madhampatty Rangaraj வழக்கு தொடர்ந்திருக்கிறார். தன்னை திருமணம் செய்து ஏமாற்றி விட்டதாக சமையல் கலைஞர் Madhampatty Rangaraj மீது ஆடை வடிவமைப்பாளர் Joy Crizildaa காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். சமூக வலைதளங்களில் பேட்டியும் அளித்திருந்தார். இந்த நிலையில் தனக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை தெரிவிக்க Joy Crizildaaவுக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் சமூக வலைதளங்களில் இருக்கக்கூடிய அந்த வீடியோக்களை நீக்க உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கையுடன் Madhampatty Rangaraj தரப்பில் உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனு நீதிபதி செந்தில்குமார் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது ரங்கராஜ் தரப்பில் கிறிஸ்டில்டா மீது தனது வைத்திருந்த நம்பிக்கையை தவறாக பயன்படுத்தி தன்னை அவர் ஏமாற்றி விட்டார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஜாய் கிறிஸ்டில்டா பேட்டி காரணமாக தனது இரண்டு குழந்தைகளும் பாதிக்கப்பட்டுள்ளதால் தனக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை தெரிவிக்க அவருக்கு தடை விதிக்க வேண்டும் என்று வாதமும் முன்வைக்கப்பட்டது. இந்த வாதங்களை கேட்ட நீதிபதி செந்தில்குமார் இருவருக்கும் இடையிலான உறவு குறித்து எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காத நிலையில் இடைக்கால உத்தரவு எதையும் பிறப்பிக்க முடியாது என கூறி மனுவுக்கு அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பதிலளிக்க வேண்டும் என்று ஜாய் கிறிஸ்டில்டாவுக்கு உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைக்கிறார்.